அனைவருக்கும் வணக்கம். இது வந்து C T hundred B S six bike. இது ஆயில் சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்துச்சு. நம்ம ஆயிலை கழட்டி விட்டு பார்த்தப்ப ஃபில்ட்ரு பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரொம்ப தூரம் வந்து வண்டியை ரன் பண்ணியிருக்காங்க, அதில் மெல்ட் ஆயிடுச்சு. இது வந்து யாரை தப்பு சொல்கிறதுனே தெரியல. ப்ராடக்ட்டு வந்து சரியில்லையா, இல்லை பைக் ஓட்டுநர் தப்பான்றது தெரியலை. பைக் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தான் ரன் ஆகிருக்கு. நம்மகிட்ட வந்துச்சு. இப்போ ஆயில் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஃபில்டரையும் வந்து இப்போ சேஞ்ச் பண்ண போகிறோம். பிஎஸ் சிக்ஸில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இப்போ நிறையா வருது. காரணம் என்னன்றது தெரில. பிஎஸ் ஃபோர் அளவுக்கு இப்போ உள்ள வண்டி தரங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்ற மாதிரி மெக்கானிக் சொல்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி நம்ம குறை சொல்லக்கூடாது. இந்த ஃபில்ட்ரு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட் ஃபிஃப்டிக்குள்ளே வரும். ஸோ வாங்க இந்த ஃபில்டர் நம்ம வந்து ஃபிட் பண்ணிடலாம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.